Guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வாங்கி கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 1.5 வருஷம் என்னுடைய அனுபவத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை எப்படி வாங்கினேன், அதுக்கப்புறம் இதை ஏன் வாங்கினேன், இதை எப்படி ரீசார்ஜ் பண்ண ஒரு வருஷம் கழிச்சு, இதனால் எனக்கு என்னென்ன பலன்கள் இருந்தது அப்படின்ற எல்லாவற்றையுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாகவும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு பார்க்க போகிறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. கார் ரிலேட்டடாக நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ரீசெண்டாக வந்துட்டு கார்னுடைய அந்த டயர் கேப்பை பற்றி போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் நமக்கு வந்துட்டு ட்ராக்ஷன் கண்ட்ரோலை பற்றி வீடியோ அப்படின்றது வந்து போட்டிருக்கோம். அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா பார்த்துருங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இது வாங்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒயர்டு வாங்கக்குள்ள எனக்கு அந்த ஒயர்டை இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்த ஒரு அண்ணன் வந்துட்டு ரொம்ப என்னை பயன்படுத்திட்டாரு. அவர் என்ன கேட்டாரு, இது எங்கெங்க இன்செர்ட் பண்றது அப்படின்ற மாதிரி கேட்டாரு. அவர் கேட்டவுடனே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அடங்கப்பா, இது எங்க இன்ஸ்டால் பண்றதுன்னு என்னட்டே கேக்குறீங்களா நீங்க? நானே தெரியாம தானே உங்கள்கிட்ட கொண்டு வந்தேன். இல்லைன்னா அந்த எலக்ட்ரிக்கல் இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நானே எல்லாத்தையும் பார்த்துருப்பேன் அப்படின்ற மாதிரி மனசுல நினச்சிக்கிட்டு, ஆனா உங்களுக்கு தெரியாது என்னன்னா இருக்கு, எனக்கு தெரியும், இருந்தாலும் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன் அப்படின்ற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருந்தாரு. அப்பயே எனக்கு லைட்டா ஒரு பயம். ஏன்னா இது 1 இயர் கூட ஆகாத வண்டி, உனக்கு 5-6 மாசம் கூட அது கடந்து போகல அந்த டைம்ல. அப்போ நான் வந்துட்டு இன்ஸ்டாலேஷன் கொடுத்து இவங்க ஒயர்ல ஏதாவது சிவி அது ஏதாவது வந்து ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா அப்போ கண்டிப்பாக எனக்கு ஃபியூச்சர்ல அது வந்துட்டு வாரண்டி கிளைம் ஆகாது, என்னடா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். காடு கிரேஸ் அதே போலவே அவருக்கு பண்ணவும் தெரில. அவர் வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் அதிகமான தொகை அப்படின்றது கேட்டார். அதுதான் எனக்கு இன்னும் வந்துட்டு எனக்கு வலிச்சிட்டு இருக்கு. அந்த தொகை என்னன்னா, இதை வாங்குற அளவுக்கு வந்துட்டு கேட்டிருந்தாருங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். சரி, ஓகே, இந்த காரணம் அப்படின்றது ஒன்று இருந்தாலும் எனக்கு வந்துட்டு இதை இன்ஸ்டாலேஷன் பண்றதுல இப்போதைக்கு உடன்பாடு அப்படின்றது கிடையாது. ஏன்னா புது காரில் நம்ம ஏன் ஒயரிங்ல வந்துட்டு கை வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய வந்துட்டு எண்ணம். ஏன் புது காரில் ஒயர்ல கை வச்சுட்டு அதனால ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு தான் நான் வந்துட்டு அப்படியே அதை இக்னோர் பண்ணிட்டேன் டோட்டல்டா. சரி, இப்போ அதை இக்னோர் பண்ணதுக்கான காரணம் அப்படின்றது நான் சொல்லிட்டேன். இதை வாங்கினதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது கேட்டீங்கன்னா, அதை இக்னோர் பண்ணதுனால தான் இதை நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இதை பற்றி நான் வந்துட்டு செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்க்கக்குள்ள இதுல நிறைய ஸ்பெஷல் அப்படின்றது இருந்துச்சு. எப்படின்னா, ஃபார் லைக் இது வந்துட்டு நம்ம ஒயரிங் அப்படின்றது தேவையில்லை. அதே போல் வந்துட்டு நீங்கள் யாராவது, அதாவது வண்டிக்குள்ளே யாராவது பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஒன் வே கம்யூனிகேஷன் அப்படின்றது பண்ண முடியும். ஸோ டபுள் வே நடக்காது, அவங்க பேசுறத நீங்கள் கேட்க முடியும், அதாவது ஒட்டு கேட்க முடியும், ஒட்டு கேட்க முடியும். இதில் இதை நீங்கள் எங்கே வேணால் ஈஸியாக இன்ஸ்டாலேஷன் அப்படின்றது பண்ணிக்கலாம். ஸோ லித்தியம் பேட்டரி அப்படின்றது வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மேக்னட்டோட பவர் அப்படின்றது வந்துட்டு அன்பிலீவபிள், அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த அளவுக்கு இப்போ பாருங்க எப்படி பிடிக்குது பாருங்களேன், அந்த அளவுக்கு வந்துட்டு அவ்வளவு ஸ்ட்ராங்காக அந்த மேக்னெட் அப்படின்றது பிடிக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சார்ஜிங் அப்படின்றதுல நல்லா இருக்கு. அதே போல் நிறைய இண்டிகேஷன் அப்படின்றது வந்திருக்குது. அண்டு இன்னும் குறிப்பாக இதில் வந்துட்டு நமக்கு பேட்டரி பேக்கப் நல்லா இருக்கு. இதை நீங்கள் எங்கே வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் எங்கே வைக்கிறீங்க அப்படின்றது யாருக்கும் தெரியாது. இதை நான் அடியில் வச்சுக்கிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கலாம். ஆனால் தண்ணி போச்சுன்னா மேபி ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தண்ணி போகாத மாதிரி தான் இதை மோல்டு பண்ணியிருக்கிறாங்க. அடியில் வச்சுக்கலாம். பிரச்சனை என்ன அப்படின்றது கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு விழுந்துருமான்னு கேட்டிங்கன்னா தலைக்கீழ நின்னாலும் விழாது. தண்ணி உள்ளே போய் இது டேமேஜ் ஆகாமல் இருந்தால் மட்டும்தான் இது. மற்றபடி வந்துட்டு இது டேமேஜ் ஆகிடுமா, இது ஒர்க் ஆகாதா அப்படின்ற மாதிரி அதெல்லாம் கிடையவே கிடையாது. தண்ணி உள்ளே போனால் மட்டும்தான். இந்த மேக்னெட்டெல்லாம் போட்டு இழு இழுன்னு இழுத்தா கூட வராது. அந்த அளவுக்கு டைட்டாக இருக்கும். ஒரு மாதிரி திருவி கிருவி தான் இழுக்கணும். நீங்கள் பெயிண்டில் வச்சு விட்றாதீங்க. பெயிண்டில் வச்சிங்கன்னா மொத்தமாக ஸ்க்ராட்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ நான் வந்துட்டு வாங்கினதுக்கான ரீசன் அப்படின்றது சொல்லிட்டேன்னா, இதனுடைய அருமை பெருமையெல்லாம் சொல்லிட்டேன்னா, இப்போ வந்துட்டு இதில் எனக்கு பிடிச்ச விஷயங்கள் அப்படின்றது, இதில் என்ன நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் காரை வந்துட்டு நீங்கள் லைவாக மானிட்டர் பண்ணிக்க முடியும். ஏன்னா இதில் நீங்கள் சிம் போட்டு வச்சிருக்கிறீங்க. ஒரு மொபைல் டிவைஸ் எப்படி ஒர்க் பண்ணுதோ அதே போல தான் இதுவும் ஒர்க் பண்ணும். மொபைல் டிவைஸ் எப்படி நீங்கள் வந்துட்டு லைவாக அது வாட்ஸ்அப்பு மற்ற இது எல்லாமே யூஸ் பண்ணுற பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துட்டு ஸோ லைவ் ஆக்சஸ் அப்படின்றது இன்டர்நெட்லேருந்து டேரெக்டாக கிடைச்சிரும் இந்த ஒரு நம்பருக்கு. இதில் இருக்கக்கூடிய நம்பர் நீங்கள் வாங்க கொள்றீ அவங்களே கொடுத்துருவாங்க. சிம் வந்துட்டு ஃப்ரீயாக தான் வந்துடும். ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபஸ்ட் டைம் போட்டது 999 அப்படின்றது போட்டேன். 999 1 இயர்க்கான வந்து பேக்கேஜ் அப்படி கம்ப்ளீட் பேக்கேஜ் அப்படின்றது 999 போட்டேன். 1 இயர்க்கு வந்துட்டு இதில் நீங்கள் கால்லாம் பேசிக்க முடியாதுங்க. அதான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, ஒன் வே கம்யூனிகேஷன் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. அந்த ஒன் வே கம்யூனிகேஷன் அப்படின்றது நீங்கள் யூஸ் பண்ணுற ஓன் சிம்மை போட்டால் மட்டும்தான் ஒன் வே கம்யூனிகேஷன் அப்படின்றது பண்ணிக்க முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் கம்யூனிகேஷன் அப்படின்றது அவங்க கொடுக்குற சிம்மில் போட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் ட்ராக் பண்ணிக்க முடியும். இதில் என்னன்னா ஸ்பீடு ட்ராக் பண்ணிக்க முடியும். அண்ட் அதே போல் வந்துட்டு இதில் நீங்கள் எத்தனை தடவை ட்ரிப்பு போயிருக்கீங்க அதெல்லாம் ட்ராக் பண்ணிக்க முடியும். அண்ட் நீங்கள் இவ்வளோ வேகம் தான் போகணும் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே போனால் ஆஃப் ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அதுக்கு மேலே போனீங்கன்னா இண்டிகேட்டர் அப்படின்றது வரும். அலர்ட் அப்படின்றது உங்களுடைய மொபைலுக்கு வந்துடும். மேபி இதை யாருக்காவது கார் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். டேய் இவன் ஏன்டா இவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒருவேளை எவனாவது வந்துட்டு தூக்கிட்டு போயிட்டான் காரை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதை வச்சு உள்ள என்ன பேசுகிறாங்க அப்படின்றத வந்துட்டு நீங்கள் ஒருவேளை உங்கள் சிம்மு போட்டிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இதை வச்சு உள்ள என்ன பேசுகிறாங்க அப்படின்றத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதாவது அவங்க எங்கே போகலான்னு பிளான் பண்ணுறாங்க, என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து தெளிவாக அதன் மூலியமாக நீங்கள் கேட்டுக்க முடியும். ஸோ இது பிரோஜனமா நான் வந்துட்டு ஒரு 3800 ரூபா கொடுத்து இதை நான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் சே எஸ்ன்னு தான் நான் சொல்வேன். ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வண்டிக்கு நம்ம என்னென்ன பண்ணுறோம், பாதுகாப்புக்கு, இன்டீரியர் பாதுகாப்புக்கு, எக்ஸ்டீரியர் பாதுகாப்புக்கு, நம்ம இன்ஜினுக்கு பாதுகாப்புக்கு, எல்லா விஷயத்துக்கான ப்ரொடெக்ஷன் அப்படின்றது எடுக்கிறோம். காருக்கான இன்சூரன்ஸ் அப்படின்றது எடுக்கிறோம். அதே போல் காரை பாதுகாக்கிறதுக்கான வந்துட்டு இன்சூரன்ஸ் எடுக்கிறோமா? நான் வீட்டுக்குள்ளே தாங்க நிறுத்துறேன், எனக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல உங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே நிறுத்துறதுனால அதை வாங்க மாட்டீங்க. அப்போ என்னாகும், நீங்கள் வெளியில நிறுத்தக்குள்ள இந்த மாதிரி ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை இல்லை வந்துட்டு இப்போ எங்களோட ஸ்ட்ரீட்லாம் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, மெட்ரோ வேலை போயிட்டு இருக்குது, அதாவது ட்ரைனேஜ் வேலை.
அப்போ வண்டியெல்லாம் உள்ள நிறுத்த வேணான்ட்டாங்க, வெளியில நிறுத்த சொல்றாங்க. அப்போ அந்த சமயத்தில் என்ன செய்வோம்? வெளியில நிறுத்துவோம். இல்லை நீங்க வேற ஏதாவது வேலை விஷயமா வெளில போறீங்க அப்படின்ற பட்சத்துல, ஏங்க நீங்க விடுங்க theft, நீங்க அதை விட்டுருங்க. நீங்க ஒருவேளை வந்து போலீஸ் ஸ்டாப் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க, நோ பார்க்கிங்ல விட்டுருக்கீங்க அப்படின்னா வண்டி எங்க இருக்குன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? உங்களுக்கு என்ன அந்த இடத்துல ஒரு சீட் எழுதி போட்டு போயிருப்பாங்களா, இந்த மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு வண்டி நாங்க எடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்ற மாதிரி? கிடையாது. அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. அக்கம் பக்கம் விசாரிச்சா அவங்க பாருங்க அங்க போலீஸ் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இதுவே GPS இருந்ததுன்னா நீங்க டக்குன்னு அதை பாத்துக்கலாம். நம்ம ஏன்டா நடுஜாமத்துல சுடுகாட்டுக்கு போக போறோம் அப்படின்னு கேக்குறீங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. எனக்கு எல்லா வகையிலும் பாதுகாப்பா இருக்கு. நான் இது வரைக்கும் என் வண்டி யார்ட்டையும் கொடுத்தது கிடையாது, கொடுக்க மாட்டேன்லாம் கிடையாது. ஆக்சுவலி அதுக்கான சூழ்நிலை அப்படின்றது அமையல. அந்த டிரைவிங் ஓட்டுறவங்க யாரும் எனக்கு வந்துட்டு அமையல. ஒரே ஒருத்தர் கொலிக்கு, அவர் வந்து கொலிக்கு இல்லை, சாரி ரிலேட்டிவ் கசின், அவர் தான் வந்துட்டு வண்டி அப்படின்றது ஓட்டியிருந்தாரு. மற்றபடி வேற யாரும் ஓட்டல. ஓகே, இப்போ இந்த மாதிரி நமக்கு நிறைய ப்ரொடெக்ஷன் அப்படின்றது இது கொடுக்குது. இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னா, இந்த இடத்துல வந்துட்டு ஆன் ஆஃப் சுவிட்ச் அப்படின்றது வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அதே போல இங்க வந்துட்டு ஒரு சிம் ஸ்லாட் அப்படின்றது வந்து கொடுத்துருக்குறாங்க. சிம் ஸ்லாட் இருக்கும். அண்ட் இங்க மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த இண்டிகேட்டர் அப்படின்றது வந்துட்டு எரியும். Charging indicator, battery indicator, battery ஒருவேளை லோவாச்சுன்னா அப்ளிகேஷன்லேயே உங்களுக்கு ஷோ காமிச்சிரும். நீங்கள் அதுக்குள்ளே போகணுன்ற அவசியம் கிடையாது. டைப் ஏ சார்ஜர் அப்படின்றத அதில் வந்து கொடுத்துருக்க பின் தான் கொடுத்துருக்குறாங்க. ஏ சி, ஆமாம் பி தான் வரும், சி தான் வரும். மற்றபடி இதில் பவர்ஃபுல் மேக்னெட் அப்படின்றது இதுதான் மேக்னெட். நீங்கள் போடக்குள்ள அப்படியே இது வந்து ஒரு இன்ச்சு அப்படியே ஒரு சின்ன லைட்டாக ஒரு இன்ச்சு வந்துட்டு வெளியில் அப்படியே வந்து அந்த ஒரு இதை பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு பவராக இது வந்துட்டு இருக்கும். மற்றபடி இதை ஆக்டிவேட் பண்ணோம்னா இங்கே QR code இருக்குது. இந்த கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே போதுமான ஒன்று. இதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஆஜஸ்ன்னு வந்துட்டு அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அதன் மூலியமாக நீங்கள் அப்படியே வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, எவ்வளவோ விஷயங்களுக்கு வீணடிக்கிறோம் காசை. நம்மளுடைய வண்டிக்காக, நம்மளுடைய வண்டி ப்ரொடெக்ஷனுக்காக இதை வாங்கிக்கிறது தப்பே கிடையாது. இதில் வந்துட்டு நீங்கள் ஒரு ஜோன் அப்படின்றத வந்துட்டு செட் பண்ணிக்கலாம். அந்த ஜோன்லேருந்து கார் வெளியில் போச்சு அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அலர்ட் மெசேஜ் அப்படின்றது வந்துடும். அடுத்தது நீங்கள் ஸ்பீடு லிமிட்டோ இல்லை ஜோனை வந்துட்டு 50 மீட்டருக்குள்ளே சுருக்கி வைக்கிறது, இல்லைன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு பார்க்கிங்கோ இல்லை ஜியோ பார்க்கிங் இந்த மாதிரி வந்து நிறையா வந்துட்டு விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. இது அப்ளிகேஷன் ரிவ்யூவில் தான் நம்ம அதெல்லாம் பற்றி தெளிவாக பேச முடியும். இது முழுக்க என்னுடைய அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா நான் வந்துட்டு அப்போ உங்ககிட்ட காசு இருக்கு நீ வாங்குற அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். அப்படிலாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக காசு இல்லைனாலும் கடனை வாங்கியாவது இதை வாங்கணும். நம்ம காரை கடனை வாங்கி வாங்குறோம்ல, அதே போல் இதையும் இஎம்ஐல போட்டாவது வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதனுடைய லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவிலே ஃபுல்லாகவே வந்து அந்த லிங்க் இந்த சைடில் வந்துட்டு இருக்கும். இந்த சைடு அல்லது இந்த சைடு வந்து வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி கொடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அதை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.